தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் மேலான அன்பு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடுல தொடர்ந்துட்டே இருக்கும் இது நான் சந்தோஷப்படுறேன் இன்னைக்கு தேமுதிக ஆர்ப்பாட்ட கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட கலைக கழக செயலாளர்கள் நகர செயலாளர் தொண்டர்களின் நேரம் உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த நேரத்தில் ஒரு சோகமான நேரத்தில் இன்றைக்கி எல்லாருக்குமே வேலை இருந்தும் இன்றைக்கி ஒரு மோசமான நிகழ்வு தமிழ்நாட்டில் இருந்தும் இத்தனை பேர் உங்கள் வேலையை விட்டு நீங்கள் நம்ம கேப்டனோட லட்சியத்துக்கும் கேப்டனுக்காக கொள்கைக்காக இன்றைக்கி நம்ம எல்லாருமே போராடிட்டு இருக்கோம் மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் இந்த போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம பொதுச் செயலாளர் அந்நியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார்கள் அதை தொடர்ந்த தொடர்ந்து இன்னைக்கு நம்ம எல்லாருமே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே இன்னைக்கு நம்ம ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வள்ளூர் கோட்டம் சென்னையிலிருந்து இன்னைக்கு முன்னாடி அவங்க பேசும்போது உண்மையிலேயே மன வேதனை தொட வேதனையோட தான் இன்னைக்கு நான் வந்து அவங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன் ஏன்னா பல்வேறு வீடியோ இந்த கள்ளச்சாராயம் இஷ்யூ வந்ததிலிருந்து கடந்த நாலஞ்சு நாட்கள இணையதளத்தில் யூடியூப்பில் நம்ம எல்லோருமே பார்த்துட்டுருக்கோம் பெண்மணிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க குடும்பத்தை விட்டு இன்னைக்கு எத்தனையோ பெண் பெண்மணிங்க விதவையாக தவிக்கிறாங்க அதே மாதிரி இந்த கள்ளசாராயம் குடித்து அந்த ஆண்கள் வந்து அது சில வீடியோலாம் பார்த்தேன் அவங்க எப்படி துடித்து உயிர் இழக்கிறாங்க அதே மாதிரி அவங்க குடிக்கும்போது அவனோட உடம்பு வந்து அவங்களுக்கு என்னென்ன செய்து தலைவலி வாந்தி அவங்க அவனால் முடியல அப்போ இருந்துமே அந்த போதைக்கு அடிமைப்படுத்துறது இந்த தமிழ்நாட்டு அரசு தான் அந்த தமிழ்நாடு அரசு ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல இவ்வளோ மலி மலிவு விலைக்கு சரக் நம்மளோட கள்ளசாரையாக கொடுத்து மக்களுக்காக கொடுத்து எல்லா விற்பனை செஞ்சு கள்ளச்சு கள்ளக்குறிச்சி முழுவதுமே இன்னைக்கு மக்கள் வந்து பாதிச்சிருக்காங்க இன்னைக்கு ஒரு பத்து சென்ட்டுக்கு இருக்கிற ஒரு சுடுகாடு இன்னைக்கு இரநூறு அடிக்கு வளர்ந்துருக்கு கொரோனாவில் எப்படி உடல் செஞ்சாங்களோ அதுக்கு இணையாக இன்னைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சார விவகாரம் நடந்துட்டு இருக்கு மக்களாக நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேத்து கூட நியூஸ் பார்த்தா சென்னையில நாலு கேன் மெத்தனால் கேன் வந்து போலீஸ் பறிமுதல் செஞ்சிருக்காங்க நியூஸ் வருது அப்போ இது கள்ளக்குறிச்சியில மட்டும் இல்ல இன்னைக்கு இவ்வளவு பெரிய தலைநகரமா சொல்ற சென்னையிலயே அது நடந்துகிட்டுதான் இருக்கு

என்ன என்ன செஞ்சோம் செஞ்சோமா பொது செஞ்சோம் முறையா பர்மிஷன் வாங்கி இன்னைக்கு வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு கேட்டோம் ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கூட கொடுக்க முடியாது ஏன்னா இது அரசு இதுலருந்தே தெரியுது அரசு தவறு செஞ்சுட்டு இருக்கு இது காவல்துறை துணை போகுதுன்னு

இங்க விட்டா கிராமங்கள் போட்டா கள்ளச்சாரியம் காட்சி பிரச்சனை பண்றது இங்க திமுக அரசு இதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி சாதிக் பாஷன் ஒருத்தர் வந்தார் கஞ்சா போதை அதுக்கு என்ன பதிலே எதுவும் தெரியல இப்படி ஒரு படத்துல காமெடி ஒரு ஜப்பான்காரன் எதாவது கண்டுபிடிக்கிறான் ஆனா நம்ம இன்னும் இந்த கலாச்சாரத்தை காட்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு விஞ்ஞானம் விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு இன்னைக்கு நம்ம எங்கேயோ போயிட்டோம் பத்த ஸ்டேட் பக்கத்து ஸ்டேட் மகாராஷ்டிரா நீங்க டெல்லியிலேயே பாத்தீங்கன்னா பத்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மெட்ரோ ரயில் வந்துருச்சு

அந்த அரசு அதிகாரி எல்லாருமே பணி மாற்றம் செஞ்சுட்டோம் இது அரசோட சாதனைன்றாங்க இது அந்த தேர்தலுக்கு பயப்பட மாட்டோம் மக்களோட வாழ்வாதாரத்தை தான் நாங்கள் சிந்திப்போன்றோம் அப்படி சொல்கிறவங்க கள்ளக்குறிச்சியில் சுத்தி இருக்க தேவை அதிகாரியில் மாற்றுனீங்களே இருக்கிற எம்எல்ஏ எல்லாேருமே ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டியது தானே அவ்வளோ அவங்களுக்கு க்ளாணி அவ்வளோ அவங்களுக்கு தைரியம் இருந்தா அதிகாரம் மாற்றிடும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நெஞ்ச நிலமை

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும் மூணு வருஷம் ஆயிடுச்சு என்னைக்கும் அப்துல் கலாம் மறைந்து பல வருஷம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு இறந்தார்

மக்கள் எல்லாருமே தெளிவா இருக்காங்க மக்கள் எல்லாருமே தெளிவா இருக்காங்க நீ யாருமே திசை திருப்ப முடியாது இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் என்னை சுத்தி இருக்கீங்க பெண்கள் நீங்களும் உங்களுக்கு தெரியும் இந்த டாஸ்மாக் இங்க இருக்க சென்னையில் எத்தனை பேர் குடும்பத்தை வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கு இன்னைக்கு கிராமப்புறங்கள கலாச்சாரி அழிக்கிற மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டில டாஸ்மாக் நீங்க எத்தனை குடும்பத்தை அழிச்சிட்டு உங்களுக்கு தெரியும் அது ஆண்களை கேட்ட என்ன சொல்றாங்க உடம்பு வலி மனசு சோகம் அதான் பாரு பாட்டில் விட்டுட்டேன் அப்படின்றாங்க உடம்பு வலி மனசு சோகனா அரசாங்கம் பாட்டில் விற்க கூடாது அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கணும்

ஏதோ மாற்றி சொல்ல முடியும் மக்கள் நீங்க சொல்லுங்க தேமுதிக தமிழ்நாடு முழுவதும் இது மக்களாக நீங்கள் சிந்திக்கணும் இந்த கேஸ் உடனடியாக சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் இருந்தா தான் உண்மையான நிலையை கண்டுபிடிக்க முடியும் இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் நீங்கள் வந்து இறந்தவங்களுக்கு கொடுக்குறீங்க இன்னைக்கு கள்ள குடிக்கிறவங்க யார் பெரிய பிஸ்னஸ் மேனோ கோடீஸ்வரனோ யாரும் இல்லை சாதா ஏழை விவசாயிகள் கூலி தொழிலாளி பார்க்குற நபர்கள் தான் இன்னைக்கு சாராயம் குடிக்கிறான் இன்றைக்கி அவங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தொகை இன்னைக்கு ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் இறந்து அவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் போகுதுன்னா அப்ப கஷ்டப்படுறவங்க எவ்வளவு நாள் கஷ்டப்படுவாங்க ஒரு ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கும் சிந்திக்க தோணும் ஒருவேளை நான் உயிரை விட்டுட்டேன்னா அந்த பத்து லட்சம் ரூபாய் என் குடும்பத்துக்கு கிடைக்காதா அப்படின்னு மத்த அவங்க சிந்திச்சாங்கன்னா அப்ப எல்லாருமே கள்ளசாரை கொடுத்து இறந்தா எல்லாருக்குமே நீங்க பத்து லட்சம் கொடுப்பீங்களா சரி பத்து லட்சம் கொடுத்தீங்க சந்தோஷம் திமுக சொந்த காசிய குடுத்துச்சு மக்கள் வரிப்பண கொடுத்தீங்க மக்களோட வரிப்பணத்தை குடுத்திருக்கீங்க இது நியாயமா ஏதோ ஒரு கிராமத்துல குடிச்சு ஒரு மக்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களோட வரி பணத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க உங்க அரசு தானே திமுக அரசு தானே நீங்க கவர்மெண்ட்ல இருக்கு ஏன் உங்க சொந்த பேக்கெட்ல இருந்து மக்கள் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க இன்னைக்கு கலைஞர் ஐயால இருந்து ஸ்டாலின் அண்ணல இருந்து உதயநிதி ஸ்டாலின் இருந்து அவங்க பையன் வரைக்கும் நீங்க எல்லாருமே வாழ்க வாழ்க்கு பேசுறீங்களே உங்க எல்லார் பேர்லயும் நிதி நிதி இருக்கு ஏன் அந்த கொஞ்சம் நிதியை நீங்க கொடுத்தாலும் என்ன மக்களாக நீங்கள் சிந்திக்கணும் உதயநிதி தயாநிதி கலாநிதி நிதி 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 இருக்குல உங்க நிதியை நீங்க என்ன கொடுத்தீங்க மக்களுக்கு அதே மாதிரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே எஃப்ஐஆர் போடணும் அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க கொண்டு வரணும் மக்களுக்கு நீங்க கொண்டு வாங்க எல்லா குற்றமும் மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிரூபிக்கப்படணும் இது ஒரு சும்மா ஒரு சாதாரண விஷயம் சும்மா நீங்க விட்டுறோம் மட்டும் நினைக்காதீங்க நிச்சயம் இந்த விஷயம் தொடரும் மக்களும் மீடியா நண்பர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் என் துணையா நின்று இந்த விஷயத்தை நீங்க கிளறி எடுக்கணும் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்ம பீகார் யூபி நம்ம தமிழ்நாட்டில இருந்து குறை சொல்லிட்டு இருக்கோம் ஆனா தமிழ்நாடு என்ன நிலைமையில் இருக்கு நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு என்ன நிலமையில இருக்கு மக்களை நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு இந்த திமுக வந்து என்ன சொல்றாங்க இன்னைக்கு பாண்டிச்சேரியில இருந்துதான் இந்த மெத்தனாலூர்ல வந்துருச்சு அது அங்க பாஜக பண்ற வேலை அப்படின்றான் அதே மாதிரி இன்னைக்கு திமுக என்ன சொல்றாங்க அதே மாதிரி ஜிப்பர் மருத்துவமனையில் மருந்து வந்து இன்னைக்கு மக்களை காப்பாற்றணுன்றாங்க அப்போ அங்கேயும் பாஜக அரசு தான் இருக்கு நீ இதை சொல்ல நான் பாஜக ஆதரவோ திமுக ஆதரவோ நான் இங்கே பேசலை இந்த திமுக பாஜக டிராமா பண்ணி இன்னைக்கு மக்கள் எல்லாருமே உங்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க அதை தான் நான் சொல்ல வரேன் நீங்கள் சிந்திக்கணும் உங்களுக்காக வாழ்ந்து உங்களுக்காக உழைச்சி உங்களுக்காக மறைந்த தலைவர் ஆரம்பித்த கட்சி தான் இன்னைக்கு இந்த விஜயபுரம் மக்கள் முன்னாடி நிக்கிறனா நாங்க யாரும் அரசியல்வாதி ஆகணும்னு வரல எங்க தலைவரோட வழியில் நாங்க அரசியல் குள்ள வந்திருக்கோம் எத்தனை கஷ்டங்கள் எத்தனை துயரங்கள் இருந்தாலுமே இந்த இனியோட எங்களோட நோக்கம் எங்களோட பாதை எல்லாமே கேப்டனோட வழியில் மட்டும்தான் netty net tv ல கேப்டன் பிரபாகர் படம் பார்த்தார் அந்த கேப்டன் வசனம் சொன்னாரு தப்பு செஞ்சவன் மனுஷவளிக்கானவர் சொல்றார் தப்பு செஞ்சவன கொன்னத விட அத தூன்றவன கொல்றதுதான் கரெக்ட்ன்றார் அதனால தான் அந்த படத்துல எம்எல்ஏ அந்த போலீஸ் கேப்டன் சுடுவர் அந்த வசனம் क्लाइमेक्स நான் சொல்லி உங்களுக்கு இந்த பிரபகர்னு சொல்லி அந்த கேப்டன் கேப்டன் பிரவர் பத்தி உங்களுக்கு தெரியும் அதனால இன்னைக்கு வந்து பாதிச்சது வந்து வேணா அந்த கண்ணுக்குட்டி ஒருத்தர் இருக்கலாம் ஆனா அந்த கண்ணுக்குட்டி தூண்டி விடுறது யாரு அந்த கண்ணுக்குட்டி தூண்டி விடுறது யாரு அவங்க ஒரு பாதிச்ச பெண்மணி சொன்னது இருபத்தி மூணு தடவை அந்த கண்ணுக்குடி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராரு ஏதோ டூருக்கு போயிட்டு வர மாதிரி ஆனா போயிட்டு போயிட்டு வராரா ஜெயிலுக்கு

கேப்டன் பிரபாகர் ஸ்டைல கேப்டன் நாக்கம் அடிச்ச மாதிரி செவுட்ல வச்சு இவனை தூக்கி உள்ள தான் இது எல்லாத்தையுமே ஒரு மாற்றம் வரும் உதயசூரியன் அதிகம் நீ போட்ட கட்சியில் கேப்டன் மாற்று சக்தியா வந்தார் உழைச்சார் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார் எந்த சூழ்ச்சியாக இருந்தாலுமே அது எதிர்நீச்சல் போட்டு வந்தவங்க தான் இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள்

மரியாதை கூறி அமைச்சர் முத்திசாமி அவர்களே நீங்களே ரிசைன் பண்ண உங்களுக்கு பேர் நல்லது உங்களுக்கு கௌரவம் நீங்களே ரிசைன் பண்ணிக்கோங்க அதுதான் உங்களுக்கு கௌரவம் இந்த மாதிரி எல்லாருமே சொல்லி கேவலப்படாதீங்க அதே மாதிரி அங்கே இருக்க திமுகவில் இருக்க சுத்தி சுற்று இருக்க அனைத்து திமுக எம்எல்ஏயுமே ராஜினாமா செய்யணும் செஞ்சு இந்த ஆட்சியை முடக்கி மீண்டும் தமிழ்நாடு ஒரு எல்லா பக்கமும் ஒரு மாற்றம் வரணும் அது மக்கள் நீங்கள் உங்க ஆழ மனசுல ஒரு தீக்குச்சி மாதிரி ஒரு நெருப்பு எரிஞ்சாதான் மாற்றம் வரும் தேர்தல் நேரத்தில் பீருக்கும் ஆனாலும் கலாச்சாரம் யாருனாலையும் ஒழிக்க முடியாது எந்த மாற்றமும் வராது மேடை போட வேணா மயக்கை பிடிக்க வேண்டியதான் பேச வேண்டியதான் கத்த வேண்டியதான் போயிட்டு இருக்க வேண்டியதான் எந்த மாற்றமும் வராது மக்களை நீங்கள் சிந்திக்கணும் அதனால் வரவேற்பு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களவை நீங்கள் எல்லாருமே சிந்திக்கணும் காவல்துறையும் இந்த மாதிரி நேரத்தில் உதவியாக எங்களுக்கு இருக்கணும் மரியாதையாக நான் கேட்டுக்கிறேன் ஒரு ரிக்வஸ்டாக நான் சொல்லிக்கிறேன் நாங்கள் யாரும் பிரச்சனை பண்றது வரல மக்கள் பிரச்சனை தான் பேச வந்தோம் ஆனால் அனைத்து காவல்துறைக்கும் எங்களுக்கு ஹெல்ப் ரிக்வஸ்டாக இருக்கணும் நான் கேட்டுக்கிறேன் மீடியா நண்பர்கள் நன்றி தேமுதிக தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் நன்றி குறி அதே மாதிரி ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கோஷம் போட்டுட்டு நம்ம உரையை முடிச்சுப்போம் நன்றி வணக்கம்